வணக்கம். குளியல் மற்றும் சருமத்துக்கு எது சிறந்தது அப்படின்னு நம்ம கேட்டால் நமக்கு சோப்பு பற்றிய பல விளம்பரங்களும் நினைவுகளும் மனதில் வரும். நம்முடைய தாத்தா பாட்டி வீட்டில் கோடை காலத்தில் மணம் வீசும் சோப்புகளை பயன்படுத்தி குளிக்கிற அந்த குழந்தை பருவ நாட்கள் நமக்கு நினைவுக்கு வரும். சோப்பு ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா தூய்மையின் முக்கிய பொருளாக இருந்தது. குறிப்பாக இந்த பார் சோப்புகள் இயற்கை எண்ணெய்கள் மற்றும் வெண்ணெய்களால் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதனால் நேரடியான மற்றும் பயனுள்ள தூய்மையை நமக்கு கொடுத்துச்சு. காலப்போக்கில் சோப்புகளும் மாறிடுச்சு. சருமத்துக்கு ஏற்ப பல்வேறு பொருட்கள் இதில் சேர்க்கப்படுது. அழகை பராமரிக்கிற மற்றும் அதில் கவனம் செலுத்துகிற பலரும் அழகை பாதிக்கிற ரசாயன கலவைகளை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னாலும் அவங்க செய்கிற தவறும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் நிறைந்த சோப் வகைகளை பயன்படுத்துறது தான். இன்னும் சிலர் கெமிக்கல் இல்லாத சோப்பு வகைகளை தானே பயன்படுத்துகிறோன்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாகவும் சோப்பை பயன்படுத்திடுவாங்க. சோப்பில் இருக்கிற மாய்ஸ்சரைசர் முகத்தின் வறட்சியை தடுக்கும்னு ஒரு நாள் ஒன்றுக்கு அதிகப்படியான முறை சோப்பு போட்டு முகத்தை கழுவுவாங்க. ஆனால் சோப்பை அதிகம் பயன்படுத்தும் போது சருமத்தில் இருக்கிற எண்ணெய் பசை குறைந்து மேலும் அதிக வறட்சியை உண்டாக்கிடும். இயல்பாகவே இந்த பாதிப்பு உண்டாகும். அப்படிங்கும்போது பனிக்காலத்தில் நிறைய பேர்த்துக்கு கேட்கவே வேண்டாம். அதுவும் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு சோப்பு போடுறதுனால வர பாதிப்புகள் ரொம்பவுமே அதிகம். அப்போ சோப்பை கட்டாயம் தவிர்த்து தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் குறைந்த அளவில் சோப்பை பயன்படுத்திட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம சோப்புக்கு பதிலாக எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முகத்தில் அதிகப்படியான வறட்சி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பராமரிப்பு செஞ்சாலும் சட்டுன்னு நீக்க முடியாது. அதிகாலை நேரத்தில் இல்லை அப்படின்னாலும் பகல் நேரங்களில் வெளியே செல்லும் போது பனிக்காலத்தில் பனியின் தாக்கமும் முகத்தில் வறட்சியும் இருக்கத்தான் செய்யும். இந்த வறட்சியை அதிகரிக்காமல் சருமத்தை மிருதுவாக வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கு ஏராளமான இயற்கை பொருட்கள். அதில் முதல் இடத்துல இருக்கிறது தண்ணீர். காலையிலும் மாலையிலையும் தான் முகம் கழுவணும்னு கொள்கையை தூக்கி எறிஞ்சிடுங்க. பனிக்காலத்தில் எப்போது நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் முகத்தை சுத்தமான நீரில் கழுவலாம். இது முகத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். இது பனிக்காலத்தில் மட்டும் இல்லை, வறண்ட சருமம் இருக்கிறவங்க தாராளமாக 2க்கு 3 முறை முகம் கழுவுறது ரொம்பவும் நல்லது. வறண்ட சருமத்துக்கு தேவை நீரும் தான் அப்படிங்கிறதுனால முகத்தை அவ்வப்போது கழுவுறதை கடைபிடிக்கணும். வெளியில் போகும்போது கைக்குட்டை அல்லது டிஷ்யூ பேப்பரை ஈரத்தில் நனைச்சி தொடச்சிக்கிறது நல்லது. நறுமணம் வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக லாவெண்டர் ஆயிலை சேர்த்துக்கலாம். சோப்புக்கு பதில் நம்ம எப்படி மற்ற பொருட்களை பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது கற்றாழை, அப்புறம் மஞ்சள். கற்றாழை மடலை இரண்டாக நறுக்கி நடுவில் இருக்கிற ஜெல் பகுதியை தனியாக எடுத்து கஸ்தூரி மஞ்சளோட கலந்து குழச்சி மிக்சியில் அடிச்சுக்கலாம். குளிக்கும்போது முகம், கை, கழுத்து, கால் பகுதியில் தேய்த்து அதையே மசாஜ் மாதிரி செஞ்சு குளிக்கலாம். முடிஞ்சால் 10 நிமிஷங்கள் வரைக்கும் முகத்தில் போட்டுட்டு ஊற வச்சு குளிக்கிறது பார்த்திங்கன்னா இன்னுமே நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களை கண்ணாடியில் பாருங்கள், முகத்தின் அழகு தனியாகவே தெரியும்.
அதே மாதிரி பாசிப்பயித்து மாவு நம்ம யூஸ் பண்ணலாம். பாசிப்பயிறு மாவு தேய்ச்சி குளிக்கிற குழந்தையின் முகத்தை தடவி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே பட்டு போல் இருக்கும். அந்த மாதிரி குழந்தையின் மிருதுமான சருமத்தையே காக்கிற ஒரு அற்புதமான மாவு இந்த பாசிப்பயிறு மாவு. அப்படி இருக்கும்போது நம்ம தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இந்த மாவு தான் நம் முன்னோர்களின் அழகு குறிப்பில் மிக முக்கியமானது. இருக்கிற அவசரத்தில் இதையெல்லாம் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இதோட எதையுமே சேர்க்காம பாசிப்பயிறு 1/2 கிலோ வாங்கி வந்து அரைச்சி வச்சுக்கலாம். தினமும் காலையில் குளிக்கும்போது பாசிப்பயிறு மாவு 3 டீஸ்பூன் எடுத்துட்டு தயிர் அல்லது பால் இல்லைன்னா பன்னீர் விட்டு நல்லா குழச்சி வச்சுடுங்க. குளிக்கும்போது முகம், கை, கால், கழுத்து பகுதியிலேருந்து கீழே இறங்கி மேலாக தடவி நல்லா மசாஜ் பண்ணிட்டு குளிங்க. தேவை அப்படின்னு சொன்னால் இதில் கற்றாழை சாறும் சேர்த்துக்கலாம். இது முகத்தை பளபளன்னு வைக்கிறதோடு இல்லாமல் மாசு மறுவில்லாத சருமத்தையும் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி சந்தனத்தை இரவு நேரங்களில் உரைச்சி போடுறவங்க உண்டு. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற அசல் சந்தன பொடியை வாங்கி வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி சந்தனத்தூளை பன்னீரில் குழச்சி 10 நிமிஷம் ஊற வைங்க. பிறகு குளிக்கும்போது நம்ம நல்லாவே இதை தேய்ச்சி குளிக்கலாம். சந்தன பொடி பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா பன்னீர், பால், எலுமிச்சை சாறு, கற்றாழை இது எல்லாமே சேர்த்து கூட நம்ம பயன்படுத்தலாம். தயிர் சேர்க்க வேண்டாம். சந்தனத்தை வாங்கும்போது தரமான கடைகளில் அசல் சந்தனத்தை வாங்கி பயன்படுத்துறது நல்லது. இதை நம்ம தொடர்ந்து உபயோகிக்கும் போது சருமத்திற்கு பளபளப்பையும் மிருதுத்தன்மையையும் சேர்த்து கொடுக்கும். அழகான முகத்தில் இருக்கிற தேவையற்ற கரும்புள்ளிகளும் மறைஞ்சிடும். அதே மாதிரி சோப்புக்கு பதிலாக கடலை மாவை கொண்டு நம்ம தினமும் சருமத்தை பராமரிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். சோப்புக்கு நல்லதொரு சிறந்த மாற்றுப் பொருள் கடலை மாவுன்னே சொல்லலாம். நம்ம சோப்பு கொண்டு குளிக்கும்போது நமக்கு வெயிலால் கருமையான சருமத்தை சரி செய்ய முடியாது. ஆனால் அதுவே கடலை மாவை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சருமத்தில் இருக்கிற கருமை எளிதில் நீங்கிவிடும். அதே மாதிரி கடலை மாவை கொண்டு முகத்தை தேய்ச்சி கழுவணும்னு சொன்னால் சருமத்தில் இருக்கிற இறந்த செல்கள் வெளியேற்றப்பட்டு சருமம் பளிச்சுன்னு மின்னும். கடலை மாவில் இருக்கிற இயற்கையாகவே இருக்கிற ப்ளீச்சிங் தன்மையால் அதை கொண்டு நம்ம குளிக்கும்போது சருமத்தின் நிறம் அதிகரிக்கும். அதே மாதிரி முகத்தில் முகப்பருவால் கஷ்டப்படுறவங்க கடலை மாவை கொண்டு தினந்தோறும் குளிச்சுட்டு வர சருமத்தில் இருக்கிற அதிகப்படியான எண்ணெய் நீக்கப்பட்டு பிம்பிள்ஸ் வர்றது தவிர்க்கப்படும். பலருக்கும் பார்த்தீங்கன்னா கண்களை சுற்றி கருவளையங்கள் ஏற்படும். இதற்கு முதன்மையாக காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் தினமும் கடலை மாவை கொண்டு முகத்தை கழுவிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்களை சுற்றியுள்ள கருவளையங்களை போக்க முடியும். அதே மாதிரி நம்ம முகத்தில் கரும்புள்ளிகள் அதிகம் இருந்துச்சுன்னா அதனை போக்குறதுக்கும் கடலை மாவு பெரிதும் உதவியாக இருக்கும். கரும்புள்ளிகளை போக்குறதுக்கு கண்ட கண்ட பொருட்கள், கெமிக்கல் கலந்த பொருட்களை பயன்படுத்தாமல் கடலை மாவை கொண்டு அன்றாடம் முகத்தை மட்டும் கழுவுனாவே போதும், நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி எண்ணெய் சருமம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு.
எண்ணெய் வழிஞ்சிட்டே இருக்கிறவங்க, எண்ணெய் சருமம் இருக்கிறவங்க கடலை மாவை கொண்டு முகத்தை கழுவி வந்தாங்க அப்படின்னு சொன்னால் சருமத்துளைகள் இருக்கப்பட்டு முகத்தில் எண்ணெய் அதிகம் வளையிறது தடுக்கப்படும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் ஸ்கின்னில எல்லாம் ஆங்காங்கே தோல் உறிஞ்சு மென்மை இல்லாமல் அசிங்கமாக காணப்படும். அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சோப்பு பயன்படுத்துகிறத தவிர்த்து கண்டிப்பாக கடலை மாவை கொண்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா சருமம் மென்மையாகும். கடலை மாவு இயற்கை பொருள் அப்படிங்கிறதுனால எந்த வகையான சருமத்தினரும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். 100% சுத்தமானது. அதிகம் செலவு செய்து கெமிக்கல் கலந்த சோப்பை வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக கடலை மாவு, பயத்த மாவு இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு சரும ஆரோக்கியம் நிறையவே மேம்படும். அதே மாதிரி கடலை மாவு, பயத்த மாவு எல்லாம் நம்ம குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தலைனாலும் அட்லீஸ்ட் குளிக்கும்போது நம்ம சோப்பு இல்லை பாடி வாஷோ பயன்படுத்திட்டு நம்ம மற்ற நேரங்களில் முகம் கழுவுறதுக்கு மட்டுமாவதும் இந்த பொருட்களை பயன்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு ஆரம்பத்திலேயே சோப்பை விட்டுட்டு குளிக்கிறது அப்படின்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். இதை போட்டு நம்ம உபயோகப்படுத்தி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரிசல்ட் பார்த்துட்டோன்னா அதுக்கப்புறமா நம்ம சோப்பு பக்கம் திரும்பவே மாட்டோம். ஆனால் எந்த விஷயம் பண்ணாலும் சரி கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும். அதாவது தொடர்ந்து அதை செய்யுங்க. ஒரு 2 நாள் கடலை மாவு போட்டு முகம் கழுவிட்டு எந்த ரிசல்ட்டும் தெரில அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ரிசல்ட் கண்டிப்பாக தெரியாது. குறைந்தது ஒரு மாதமாவது நம்ம தொடர்ந்து உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் போடும்போது உங்களோட ஸ்கின்ல அந்த டச் ஃபீலே சொல்லும், கொஞ்சம் ரிசல்ட்டு தெரியுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியணும்னா நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து உபயோகப்படுத்தணும். இயற்கை பொருட்களில் நம்மளுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. அதனால் தாராளமாக பயப்படாமல் சோப்பு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொருட்களை நம்ம உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சருமம் தொய்வாக வறண்டு போய் காட்சி அளிக்கும். அதுக்கு வந்து வைட்டமின் டி பற்றாக்குறை காரணமாக இருக்கலாம். ஆனால் வைட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உண்ணும் உணவில் கிடைக்கிறத விட சூரிய ஒளியில தான் அதிக அளவில் கிடைக்கும். அதனால் காலை மாலை வேளைகளில் இளம் வெயில் அடிக்குது இல்லைங்களா, அந்த நேரத்தில் நமக்கு வைட்டமின் டி கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் சூரிய ஒளி படுற மாதிரி நம்ம நிற்கணும். நம்ம சருமத்துக்கு என்னதான் பொருட்களை உபயோகப்படுத்தினாலும் கூட நமக்கு சூரிய ஒளியோட இதுவும் அவசியம். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 லிட்டர் தண்ணீரையாவது குடிக்கணும்.